சங்ககிரியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேரிங் எண்ட்ராடு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கொஞ்சம் சரி பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அதுதான் கழட்டிக்கிட்டு இருக்காங்க. எண்ட்ராடு பார்த்தீங்கன்னா கழட்டி ஓரம் வச்சுட்டு இருக்காங்க. இதை கொண்டு போய் நம்ம கொடுத்து சரி பண்ணி கொண்டு வந்து மாட்டணும். அது இல்லாமல்
டயர் எல்லாம் முடிஞ்சிச்சு. டயர் ஃபிட் பண்ணி டிஸ்க்கு புதுசு. எண்ட்ராடு பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. அது புதுசு தான் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நாள் பொழுது பூராமே இங்கேயே முடிஞ்சிருச்சு. ஏன்னா நம்மளுக்கு வேலை இன்னும் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடியல. மாப்பிள்ளை வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் பாடி பில்டர் போகணுமா? தொட்டி பார்த்தீங்கன்னா ஏதோ சின்ன சின்ன டேமேஜ் இருக்கிறதுனால மாப்பிள்ளை வந்து பாடி பில்டர் போவோம். அப்படி என்ன?
டேமேஜ் இல்லை, புதுசாகவே மாற்ற.
ஆ ஓ, பழவை கம்ப்ளீட்டாக புதுசாக மாற்றுறீங்களா? சரி சரி, கம்ப்ளீட்டாக புதுசாக மாற்றிட்டு மாப்பிள்ளை வந்து தக்காளிக்கு போவார். நாமளும் வந்து டைமிங் லோடு தக்காளிக்கு தான் போவோம். இந்த லோடு இறக்கிட்டு தான் தக்காளிக்கு போகிற மாதிரி இருக்கும். இது கன்ஃபார்ம் இல்லை, சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் எனக்கு கன்ஃபார்ம்.
உனது கன்ஃபார்ம். மாப்பிள்ளை வந்து தக்காளிக்கு தான் போக போகிறான். பார்க்கலாம். இன்றைக்கி பொழுது பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து ஒரு 6-7 மணி ஆக போகுது. எவ்வளோ?
7 மணி 6:50.
7 மணி, 6:50 ஆகுது. 7 மணி ஆக போகுது. சரி ஓகே, இந்த பொழுது நான் போனாலும் பரவாயில்ல, வண்டி வந்து தெளிவாக வேலை செஞ்சு எடுத்துகிட்டு போயிடணும். அதனால் டிவிஸ் கொஞ்சம் போக வேண்டிய வேலை இருக்குது, சர்வீஸ் சென்டர் அது எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம திருச்சி போக வேண்டியதாக இருக்கும். பார்ப்போம். திருச்செங்கோடு, நாமக்கல், முசிறி, திருச்சி. திருச்செங்கோடு, மலைக்கோட்டை. எல்லா வண்டி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக எல்லாத்தையும் வேலை செஞ்சுட்டு வந்தாச்சுங்க. நல்லா ஒரு ஹெவி மேடு தான்.
கண்ணாடியில் யாரா வராங்களா? மகாராஷ்டிராலேருந்து கரும்பு வெட்டுறதுக்கு நம்ம ஊருக்கு வராங்க ராஜு.
ஆமாம்,
இப்போ இங்கே இருக்கிறவங்க கரும்பு வெட்டுறதெல்லாம் முடிச்சு கட்டுறதா?
ரோடு ஏற்றுறது தான் கரெக்டு.
ஏ இவங்களே டிராக்டரும் கொண்டு வந்துடுறாங்க.
ஆஹா,
இங்கேயே அப்படியே லோடு ஏற்றி அப்படியே நேராக கம்பெனி கட்டிக்கிறது. இவங்களே வாடகை ஆச்சு, கூலிக்கும் கூலியும் ஆச்சு.
ரெண்டு டைலரு.
மகாராஷ்டிராவிலேருந்து நம்ம ஊருக்கு கரும்பு வெட்டுறதுக்காக வராங்க.
ஆமாம்,
இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுடைய வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான்.
நீங்கள் அதிக காசு கேட்குறீங்க.
அதே தான் அதே தான். நீங்கள் நிறைய காசு கேட்குறீங்க, நாங்கள் 100 ரூபாய்க்கு வேலை பார்ப்போம். 3 வேளை சோறு 100 ரூபாய்க்கு காசு. நாளைக்கு என் தம்பி வரான் 50 ரூபாய்க்கு. அது போல தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க டிராக்டர் கொண்டு வராங்க இல்லையா, அப்படியே இதுலேயும் வாடகை ஓட்டிடுவாங்கன்னு என்னுடைய கணிப்பு. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். டிராக்டரோடு வரும்போது என்ன ஆகுது, வாடகையும் ஓட்டிக்கலாம், அப்படியே கரும்பு வெட்டி கூலியும் பார்த்துக்கலாம், அதுதான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என் கூட பகிர்ந்துக்காங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ திருச்சி வந்தாச்சுங்க. திருச்சியில் வந்து கொள்ளிடம் ஆற்று மேலே போயிட்டு இருக்கிறேன். ஆறு தான் இருக்குது, தண்ணி இல்லை. அப்படியே போயிட்டு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா திருச்சியை தாண்டி போய் நம்ம லோடு இறக்கணுங்க. அந்த ஊர் பேர் எனக்கு சரியா தெரியல. திருச்சியை தாண்டி போய் தான் லோடு இறக்க போகிறோம். போகலாம் வாங்க. திருச்சி வந்தாச்சுங்க. திருச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் ரோட்டில் வந்து ஒரு 25 கிலோமீட்டர் போகணும் லோடு இறக்கக்கூடிய இடம். இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு முதல்ல இன்ஜின் ஆயிலை செக் பண்ணிடலாம். ஏன்னா குறைஞ்சிருந்துச்சின்னா கஷ்டமாக போயிடும்.
போட்டு விடு.
அந்த லாக் போடு, பிடிச்சிரும் போடு.
கீழே இறக்கம்.
கொஞ்சம் கீழேயா போட்டியா?
ஆ, விட்ரு.
இவ்வளோ கீழே போயிடுச்சு. கேஜ் அங்கே இருக்கு பாரு. வண்டி ஸ்டார்ட் பண்ணாததுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கலாம். இந்த கேஜ் இழுக்கும்போது ரொம்ப உஷாராக இழுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல உடையிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிறது?
ரேடியேட்டர் தண்ணியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம கூலண்ட் ஆயில் ஊற்றிட்டோம். நம்ம அதெல்லாம் தெரியாது, நம்ம திறந்து கை வச்சு பார்த்தா தான் தெரியும். ஓகேதா? ஆ, அங்கே இருக்கு பாரு.
என்னவா?
டூ வீலர் நம்மள்தான்னு கேட்குறாரு. லோடு பார்த்தீங்கன்னா இறக்கி முடிஞ்சிருச்சுங்க. இறக்கி முடிச்சிட்டு தான் இப்போது காலையில் ரிசீவ்டு வாங்கணும். சரி, இன்ஜின் ஆயில் அதுக்குள்ளே நம்ம நேரம் இருக்கும்போது இன்ஜின் ஆயில் செக் பண்ணிக்கலாம் அப்படின்றது. எவ்வளோ இருக்குது?
Full tank.
சரியாக இருக்குது தானே? ம்,
Full tank.
ம், ஓகே. ஏன் இதில் என்ன கொடுமைனா, இன்ஜின் ஆயில் பார்க்கும்போது பார்க்குறவங்க கையில் ஆகும், நல்லா இருக்கிறவங்க கையிலையும் படணும்ல. ஏ ராஜா,
இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 10. இந்த வீடியோ கொஞ்சம் நீங்கள் லேட்டாக தான் பார்ப்பீங்க. இந்த சம்பவம் நடந்து 9ஆம் தேதி நடந்தது. குஜராத்தில் தீசாவில் பார்த்தீங்கன்னா பணத்தை 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு ஒரு டிரைவர், நம்ம வண்டியில் இருந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு ஓடிட்டார். தக்காளி லோடு ஏற்றிட்டு பாலன்பூரில் இறக்கிட்டு அங்கே போன வண்டி அது. வண்டியில் சாவி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பெட்டியில் இருந்தது. அது அவங்களுக்கு தெரியல அடங்குது. சரி, சாவி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபைல் பெட்டியை உடச்சி அந்த ஃபைல் பெட்டியில் வச்சுருந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டார். கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா எடுத்துகிட்டு ஓடிட்டார். இந்த டிரைவர் பார்த்திங்கன்னா வண்டிக்குள்ளே தூங்கிட்டு இருந்தவர். அவருக்கு தெரியாமல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிலி வச்சு நெம்பி அந்த பெட்டியை உடச்சி எடுத்துகிட்டு ஓடி போயிட்டார். அதுதான் ரொம்ப மனசு கவலையாக இருக்குது. இது போலேயும் டிரைவருங்க இருக்கிறதுனால தான் உண்மையாகவே நமக்கு ரொம்ப ஒரு பேர் கெடுதலாகுது. நமக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, மொத்த டிரைவருக்குமே பேர் கெடுதலாகுது. அதை நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இது போல் செய்கிற தவறு. இந்த பதிவை பார்த்துட்டு சில பேர் கேட்கலாம், உன் வண்டியில் திருடு போச்சு உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நான் ஓட்டக்கூடிய டிரான்ஸ்போர்ட் எங்கள் கம்பெனி வண்டியில் தான் திருடு போனது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தீசாவில் இருக்குது, உருளைக்கிழங்கு ஏற்றிக்கிட்டு இருக்குது. இந்த வண்டியில் தான் திருடு போனதுங்க. இதை நினைக்கக்குள்ளே தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அடப்பாயிங்களா, என்ன ரேஜ் ஆயிருக்கும்? அப்படியே வர வரையும் விழுந்துட்டாங்களா? ஹெல்மெட் ஹெல்மெட் அது.
வண்டி அங்கே ரோட்ல கிடக்குது.
ஐயோ, செகண்டில் விழுந்துட்டாங்க. இங்கே திருச்சி பக்கமாக வந்துட்டு இருக்கோம். தஞ்சாவூர் டு திருச்சி. ஒரு 500 மீட்டருக்கு ஒரு ஒரு போலீஸ் நிப்பாட்டியிருக்காங்க. யாரோ ஒரு பெரிய அதிகாரி வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிலில், நடு வெயிலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாம். இங்கே ஒருத்தர் நிற்கிறாரா? அப்படி லைனாக ஒரு நான் இப்போ ஒரு 2 கிலோமீட்டர் பார்த்துருப்போமா? 2 கிலோமீட்டர் பக்கம் எல்லாம் லைனாக நிற்கிறாங்க. லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க. இன்னும் திருச்சி ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. இது பாருங்க, இங்கேயும் நிற்கிறாங்க பாருங்க அந்த மரத்துக்கு சந்தில்.
அடுத்து அந்த கொட்டாயில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அங்கே கீழே கொட்டாயில் 2 பேர் வழி நடுக்க நிற்கிறாங்க. அந்த பங்கில் ஒரு ஆள் நிற்கிறாங்க பாரு. அந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா ஆத்தூர்ல இருந்து அந்த பக்கம் பெத்தநாயக்கன் பாளையம் அந்த முருகன் கோயில் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஆத்தூர் டு அந்த பக்கம் போற வழியில அந்த முருகன் கோயில் இருக்கும், பெரிய முருகன் கோயில். அது பக்கத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த பெத்தநாயக்கன் பாளையம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்த டிரைவர் தான் டியூட்டிக்கு வந்து 3 நடை ஓட்டி இருக்காங்க. இப்போ இந்த 3வது நடை தானேப்பா இது? இது வந்து 3வது நடை. இதுல தான் பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபா பக்கம் எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்க. குஜராத் தீசால இருந்து அப்படியே எடுத்துட்டு ஓடிட்டாங்க.
அவர் செஞ்சது பெரிய தப்பு தான். சரி நண்பர்களே, நம்ம இப்போது நாமக்கல் வந்தாச்சு. அடுத்த பதிவில் பார்க்கலாம். Okay, bye.